வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு உங்களோட புது வீடியோவோட நான் வந்து சந்திக்கிறேன். நீங்கள் எனக்கு பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பழமையான ஒரு கடிகாரம் ஒன்று இருக்குது, ஒரு மணிக்கூடு ஒன்று இருக்குது. இந்த மணிக்கூடு வந்து மிகவும் பழமையான ஒரு மணிக்கூடு. இந்த மணிக்கூடு எப்படி இயங்குது, இந்த சந்தியில் வச்சு, இந்த சந்தியில் வந்து எப்படி இந்த மணிக்கூடு இருக்குது, எப்படி இயங்குது, இது மின்சாரத்தில் இயங்குற மணிக்கூடு இல்லை, கிட்டத்தட்ட 50 ஆண்டுகளுக்கு முற்பட்டான்னு சொல்லி அதில் போட்டிருக்கணும். 50 ஆண்டுகளுக்கு முற்பட்டதே இந்த மணிக்கூடை வந்து கண்டுபிடிச்சிருக்கணும். பாருங்கோ, சின்ன சின்ன போலியில் வச்சு தான் இந்த மணிக்கூடை வந்து இயக்கினோம். அது எப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க, அந்த வீடியோக்குள்ளே போவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மணிக்கூடு ஒன்று இருக்குது பாருங்க. இது வந்து சந்தியில் இருக்குது, ஒரு டவுன்ட ஒரு மையப்பகுதியில் வந்து இருக்குது. இது வந்து ஒரு டவுன். இந்த பாருங்க, இந்த ஏரியாவில் வந்து இந்த மணிக்கூடு இருக்குது. இந்த மணிக்கூடு வந்து எப்படி இயங்குதுன்றதை அந்த கண்ணாடி மூலம், அந்த கண்ணாடி பாக்ஸுக்குள்ளே வந்து அதை இதன் இருக்கணும், அதை நாங்கள் பார்க்கக்கூடியா இருக்கும். இந்த நேரம் வந்து சரியாக தான் ஓடிக்கொண்டிருக்குது. பாருங்க, அது எப்படியான முறையில் ஒரு போலையை வச்சு எப்படி இயக்கினோம்னு சொல்லி. இது வந்து ஒரு ரவுண்டா போட் உண்டு. ரவுண்டா போட்டில் இந்த மணிக்கூடு இயங்கி கொண்டு இருக்குது. இதில் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த பாருங்க, இதுதான் அந்த பாக்ஸு. இந்த பாக்ஸில் வந்து எப்படி அந்த நிமிஷம் வந்து கால்குலேட் பண்ணப்படுதுன்னு பாருங்க. பாருங்க, அது எப்படி இயங்குதுன்னு சொல்லி, அந்த மணிக்கூடு வந்து எப்படி இயங்குதுன்னு பாருங்க. அந்த போலி ஒன்று வந்து கீழே விழுகுது, இது வந்து திரும்புது. இந்த நிமிஷம் ஒவ்வொரு செகண்டும் வந்து எப்படி வந்து கால்குலேட் பண்ணப்படுதுன்னு பாருங்க. இந்தா. பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி. அந்த மணிக்கூடின முள் வந்து அந்த ஒவ்வொரு செகண்டுக்கு ஏற்ற மாதிரியும் நிமிஷத்துக்கு ஏற்ற மாதிரியும் செகண்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த போலை வந்து விழுகுது. அந்த போலை வந்து விழுந்து அடுத்த 60 போலை வந்து எண்ணப்பட்ட பிறகு ஒரு நிமிஷமாக மாறுது. ஒரு நிமிஷம் மாறைகளில் இந்த மணிக்கூடு வந்து அசையுது. மணிக்கூடு இந்த முள் வந்து அசையுது. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. பார்க்கவே ஒரு பிரமிப்பாகவும் ஒரு அழகாயும் ஒரு வித்தியாசமான முறையிலையும் வந்து இருக்குது. இந்த டெக்னாலஜி வந்து எப்படி இருக்குதுன்னு பாருங்க. இது வந்து ஒரு நீண்ட கால மணிக்கூடு. கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷத்துக்கு மேற்பட்ட ஒரு மணிக்கூடுன்னு சொல்லி போட்டிருக்கணும். அதில் 50 வருஷத்துக்கு முதலே இப்படியான ஒரு டெக்னிக்கலை வந்து உருவாக்கி இருக்கணும். அதாவது பிரதான வீதியல், சந்தியல், டவுன் மைய பகுதிகளில் வந்து இப்படியான மணிக்கூடுகள் வந்து இயங்கி கொண்டிருக்குது. இந்த நகரம் வந்து ஒரு பழமையான நகரம் என்றபடியாக அந்த மணிக்கூடு இப்போவும் வந்து பாதுகாக்கப்பட்டிருக்கு. அந்த மணிக்கூடு எப்படி இயங்குதுன்னு பாருங்க. பாருங்க, இதில் வந்து இந்த போலை வந்து இதில் விழுந்தோடனே அந்த போலை கீழே வருது. அப்படியே கீழே வந்து பாருங்க, அதில் அது அசைக்கல, அது தட்டினோன்னே அப்படியே உள்ளுக்கு போகுது. அப்படியே அதில் நின்று சேர்ந்து அந்த செயின் ஊடாக அப்படியே அந்த போதையில் வந்து அப்படியே மேலே நகரும். மேலே நகர்ந்து அப்படியே இதுக்குள்ளே வந்து நிற்கும். இதில் வந்து நின்றோடனே அந்த மேலுக்கு வர அந்த தண்டு வந்து அப்படி தட்டினோடனே ஒரு போலை வந்து கீழே விழும். இந்த பாருங்க, இந்தா அப்படி விழுந்து பாருங்க. இது மேலே எழும்பைக்குள்ள தட்டும், தட்டைக்குள்ள அந்த போலை வந்து அப்படியே இதுக்குள்ளே வருது பாருங்க. இதுக்குள்ள வந்து இது வந்து இதால் வந்து அந்த போலை இந்த கீழே விழுந்தோடனே திருப்பியும் இதுக்குள்ளால நகரும். இந்த பாருங்க எப்படி வருது பாருங்க. அந்த மேலுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஒவ்வொரு அசைவுக்கு ஏற்ற மாதிரி இந்த முள், இதுதான் அந்த முள், மணிக்கூடு முள். இந்த மணிக்கூடு முள் வந்து சுழண்டு கொண்டு இருக்கு பாருங்க. அந்த ஒவ்வொரு அசைவுக்கு ஏற்ற மாதிரி அந்த மணிக்கூடு முள் வந்து சுழலுது பாருங்க. இந்தா பாருங்க, ஒரு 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 நிமிஷத்துக்கும் அந்த மணிக்கூடு முள் வந்து சுழலுது பாருங்க. இந்தா இந்தா பாருங்க, அப்படி சுழலுது தெரியுதா? அது சுழண்டு கொண்டு வரவரை ரெண்டாவது முள் சுழரும். ரெண்டாவது முள் சுழண்டு அது நிமிஷ முள். இவ சுழற வந்து செகண்ட் முள், மற்றது வந்து நிமிஷ முள், மற்ற மணித்தியாலம். அப்படியே இது ஓடிக்கொண்டே இருக்குது. இது வந்து கரண்டில் இயங்குற இல்லை, கரண்ட் இல்லை. இது ஆட்டோமேட்டிக்காக அந்த போலையை வச்சு இந்த மணிக்கூடு இயங்குற மாதிரி செய்திருக்கணும். இன்றைக்கு ஒரு காட்சி உங்களுக்கு நான் அருமையான காட்சி ஒன்று நான் காட்டியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். இதுதான் அந்த மணிக்கூடு. இந்த மணிக்கூடு வந்து இந்த சைட்லேயும் பார்க்கலாம், அங்கால் சைட்லேயும் பார்க்கலாம். அதே நேரத்தில் வந்து இது வந்து இந்த சைடுக்குரிய இஞ்சால நாங்கள் இந்த சைடுக்குரிய பார்க்கக்கூடிய மாதிரி இதில் இருக்குது. அது நல்ல அழகான ஒரு ரவுண்டை போட்டு இதாண்டு அதில் தண்ணி வந்து ஓடுற மாதிரி இல்லாமல் செய்திருக்கணும். தண்ணி இல்லாமல் வந்து ஓடிக்கொண்டே இருக்குது. நல்ல அழகான ஒரு ரவுண்டை போட்டு அதில் வந்து அழகான முறையில் அந்த மணிக்கூட்டை வந்து அமைச்சிருக்கணும்.
அழகான முறையில் இந்த மணிக்கூடை வந்து அமைச்சிருக்கணும். அதுக்குள்ளேயும் ஒரு புல்லொன்று வளர்த்திருக்கணும் பாருங்க. அது பக்கத்தையும் ஒரு புல்லொன்று இருக்குது. இந்த நாடு வந்து வெள்ளைக்காரர் வந்து ஒரு இயற்கையை விரும்புகிறவர்கள்ன்றதை எடுத்துக்காட்டாக வந்து இப்படியான பச்சை பசையிலான இடங்கள், அவை இந்த ஒரு வேலியில் எடுத்துக்கொண்டாலும் பரவாயில்ல, இல்லைன்னு சொன்னால் கடையில் எடுத்துக்கொண்டாலும் பரவாயில்ல, இல்லாட்டி பாருங்க இப்படியான பொது இடங்களில் வந்து ஆக்கள் வந்து இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி கதிரியல் எல்லாம் போட்டு பாருங்க. அதுக்குள்ள கூட புல் வளர்ப்பினம், மரங்கள் இருக்குது. அப்படியான சகல பச்சை பசையிலான விஷயங்களை விரும்புகிறது தான் இந்த வெள்ளைக்காரர்கிட்ட ஒரு இயல்பு. அப்போ இந்த நாடுகளில் வந்து எல்லாமே பச்சை பசையில தான் இருக்கும். அதை தான் விரும்புவினோம். ஓகே நண்பர்களே, இதோடு நான் இந்த காணொலியை முடிச்சுக்கொள்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியோட உங்களை நான் சந்திக்கிறேன். எனது ஃபேஸ்புக் பேஜுக்கு வந்து ஃபாலோ, லைக் பண்ணுங்க. யூடியூப் சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசுன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஒரு ஆதரவு ஒன்று தாங்கோ. உங்களோட ஆதரவை தான் நான் எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். மீண்டும் நான் அடுத்த வீடியோவோட வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.